夜朝までずっとそばにいて合図をしたって言わないの。
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel RilRis Gallery. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். கொஞ்ச நாளாக என்னால் கண்டினியூவாக வீடியோ போட முடியல. ஏன்னா எனக்கு ரொம்பவே உடம்பு முடியாமல் போயிடுச்சு. அதனால தான் கோல்டு, ஃபீவர் அப்படின்னு எல்லாமே எனக்கு மொத்தமாக வந்து வச்சு செஞ்சிருச்சு. அதனால் என்னால் கண்டினியூவாக வீடியோ போட முடியல. யாரும் எதுவும் நினச்சிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இன்றைக்கி நாங்கள் எங்கே கிளம்பி போயிட்டுருக்கோம் அப்படின்னா, தமிழில் பார்த்துருப்பீங்க, பூம்புகார் பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஃபேமிலியாக காரில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அப்புறமேட்டு சரி வேணாம், நம்ம பஸ்ஸிலே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் மதியம் வந்து சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டோம் நாங்கள். இப்போ நாங்கள் யார் யார் போகிறோம் அப்படின்னா வந்து நான், எங்கள் அம்மா, என்னுடைய மாமி, மாமி பசங்க ரெண்டு பேர் போயிருக்கோம். அப்புறமேட்டு வந்து என்னுடைய சின்னம்மா வந்து அவங்க ஊர்லேருந்து அவங்க கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க பிள்ளைங்களை அழைச்சிக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் வந்துட்டாங்க. நாங்கள் தான் வந்து போயிட்டுருக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துருச்சு. பஸ்ஸெல்லாம் வந்து ரொம்ப அதது டைமுக்கு வராமல் ரொம்பவே லேட்டாக வந்துருச்சு. அதனால் வந்து எங்களுக்கு ரொம்ப டைம் எடுத்துருச்சு. ஆனால் அதேமாதிரி சரியான வெயில். இப்போ நாங்கள் வந்து ரீச் ஆகிட்டோம். நாங்கள் பூம்புகாருக்கே வந்துட்டோம். பூம்புகாருக்கு வந்து நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணால் இங்கே வந்து என்னென்னு தெரில, லாக் பண்ணி வச்சுருக்குறாங்க. ரொம்பவே எங்களுக்கு கஷ்டமாக போயிடுச்சு. எப்படிடா பூம்புகார் உள்ளேயே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. பீச்சை பார்க்காமலே திருப்பி வந்துடுவோமோ அப்படின்னு நினச்சோம். அப்புறமேட்டு தான் சொன்னாங்க, இல்லை அந்த சைடு போகணும், நீங்கள் சுற்றி போகணும், இங்கே வந்து வேலை நடந்துகிட்ருக்கு, போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சுற்றி போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு அப்புறம் கிளம்பி போயிட்டு இருக்கோம். போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு ஏன்டா போனோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்தளவுக்கு நடக்க வச்சுட்டாங்க. ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ஆஹா, கார்லேயே வந்திருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தோண ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் போனாலும் எந்த பக்கம் போகிறது அப்படின்னு தெரியல, ரொம்பவே குழப்பமாக இருந்தது. ஏன்னா சின்னம்மா எந்த பக்கம் இருக்காங்கன்னு தெரியல. அப்புறம் கால் பண்ணி கேட்டுட்டு, நாங்கள் என்ட்ரன்ஸ் வழியாக வர்ற வழி அந்த பக்கம் தான் நாங்கள் இருக்கோம், ஆனால் சுற்றிட்டு தான் வர மாதிரி இருக்கும், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, என்ன பண்ணுறது, போய் தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக அப்படியே பார்த்துட்டே நடந்து போயிட்டுருந்தோம். உள்ளே போனதுக்கப்புறம் தான் தெரியுது, ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. வேறு லெவலில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஆனால் வந்து நாங்கள் என்ட்ரன்ஸை லாக் பண்ணதுனால மைண்டு வந்து டிசப்பாயிண்ட் ஆகிடுச்சு, என்ன அது அப்படின்னு சொல்லிட்டு. காரில் வரவங்க சுற்றி நடந்து போயிடுவாங்க, அவங்களுக்கு தெரியாது. நம்ம பஸ்ஸில் வர நமக்கு வந்து அது ரொம்பவே கஷ்டம். அதனால் ஃப்ரெண்ட்ஸ், யாராவது பூம்புகார் பீச்சுக்கு போகிறீங்க அப்படின்னா வந்து பஸ்ஸை வந்து ரெஃபர் பண்ணாதீங்க. போகிறவங்க பைக்லேயோ கார்லேயோ வேன்லேயோ பஸ்லேயோ அந்த மாதிரி போங்க. நார்மல் பஸ்ஸில் வந்து லைக் பண்ணாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நடந்து வந்து உள்ளே போய் அதை பார்க்குறதுக்குள்ளேயே வந்து நம்மளுக்கு டயர்டாகிடும்.
உள்ளே போனால் வந்து கார்டனிங் மாதிரிலாம் செட்டிங் வேலை வந்து நடந்துகிட்ருக்குது. இங்கே ஸ்டெப்ஸ் மாதிரிலாம் வச்சுருந்து நல்லா சூப்பராக வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து கடையெல்லாம் வந்து ரெண்டு பக்கமாக பிரிச்சுட்டாங்க. இப்போ கார் பஸ்ஸெல்லாம் வர்ற சைடில் இந்த பக்கம் வந்து ரைட் சைடில் கடை போட்டிருக்காங்க. அதே மாதிரி இப்போ நாங்கள் நடந்து போயிட்டுருக்க அந்த சைடு லெஃப்ட் சைட்லேயுமே வந்து கடைலாம் போட்டிருக்காங்க. தனித்தனியாக இப்போ பிரித்து போட்டிருக்காங்க. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே ஈவனாக போட்டிருப்பாங்க. இப்போ வந்து தனித்தனியாக இருக்குது. ஆனால் நான் அந்த பக்கம்லாம் போகல, சும்மா வீடியோ மட்டும் தான் எடுத்திருக்கேன். எல்லாமே வேலை நடந்துகிட்ருக்கிறது எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கிட்டே அப்படியே நடந்து போயிட்டுருந்தோம். இந்த மாதிரி தான் வேலை இப்போ போயிட்டுருக்கு. இப்போ பா கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். பூங்கா மாதிரிலாம் அமைக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். விசிட்டர்ஸ்லாம் வரத்துக்காக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. சும்மா வேறு லெவலில் இருக்கும். இப்போ வந்து வேலை நடந்துகிட்ருக்கிறதுனால இந்த மாதிரி இருக்குது. வேலை ஃபினிஷிங் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம பூம்புகார் பீச்சா இது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குது. செம்மையாக இருந்துச்சு. எனக்கு வரத்துக்கே மனசு வரல. இருந்தாலும் டைம் ஆகுது இல்லையா, அதனால் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு பசங்களோட என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறம் கிளம்பி வந்தாச்சு. அப்புறம் என்னுடைய சின்னம்மா சின்னம்மா ஃபேமிலிஸு பிள்ளைங்க எல்லாருமே வந்துட்டாங்க. அவங்க எல்லாருமே முன்னாடியே வந்துட்டாங்க. அவங்க எல்லாமே உட்காந்துருந்தாங்க. அதோட சரின்னு சொல்லிட்டு போயிட்டு பார்த்துட்டு மீட் பண்ணிவிட்டு பேசிவிட்டு அதோட நாங்கள் சாப்பிட்லாம், ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு அப் சாப்பிட்டுட்டு அப்புறமேட்டு சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட உக்காந்தாச்சு. ரொம்பவே வெயிலாக இருந்ததுனால எங்கே உட்கார்றதுனே தெரியல. ஒரு நிழலுக்கு கூட ஒரு மரம் கொடி அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஃபுல்லாகவே வந்து இது பண்ணிட்டாங்க. இதுதான் வந்து நீங்கள் பீச் பக்கமாக வந்தீங்க, என்ட்ரன்ஸ் வழியாக வந்தீங்கன்னா இந்த இடம்தான் நீங்கள் வர்ற மாதிரி இருக்கும். நாங்கள் சுற்றிட்டு வந்ததுனால அது அது வந்து ரொம்பவே தூரமாக இருக்கும். ஆனால் வந்து பூம்புகார் பீச்சை வந்து நல்லா ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம இந்த வழியாட்டி தான் வர்ற மாதிரி இருக்கும். இங்கே தான் வந்து கடைலாம் போட்டிருக்காங்க. கருவாடு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. சரி ஓகே, இதெல்லாம் போகிறப்ப பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட உக்காந்தாச்சு. அம்மா வந்து பிரியாணி செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாங்க. சின்னம்மா வந்து லெமன் ரைஸ் செஞ்சு எடுத்துகிட்டு வாங்க, நான் லெமன் ரைஸ் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதோட சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க, எடுத்து வச்சிட்ருக்காங்க. அப்புறம் என் தங்கச்சி வந்து ஹென்னா போட்டிருந்தா, வேறு லெவலில் சூப்பராக போட்டிருந்தா. அவள் அக்கா தான் போட்டிருக்கா போல், ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரி காட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். இதான் காட்டிகிட்ருக்குறா. அப்புறம் எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது அது ஒரு தனி ஃபீல் தான். அதுவும் இந்த மாதிரி பீச்சு இந்த மாதிரி வெளியிலலாம் வந்து சாப்பிட்றது வந்து யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரிலாம் வந்து வெளியில் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு சுற்றி பார்க்குறதெல்லாம் வந்து ரொம்பவே பிடிக்கும். சும்மா என்னுடைய மச்சான்கிட்ட வந்து சாப்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டேன். நல்லா இருக்குது அப்படின்ட்டு சொன்னார். அவருக்கு பிரியாணினா ரொம்ப பிடிக்கும், அதனால தான் கேட்டேன், நல்லா இருக்குன்னு சொன்னார். அதோட சரின்னு சொல்லிட்டு எல்லோரும் எடுத்து வச்சு சாப்பிட ஆரம்பித்தாச்சு.
அப்புறம் வந்து சின்னம்மா வந்து எனக்கு லெமன் ரைஸ் எடுத்துகிட்டு வராங்கன்னு சொன்னேனே, அதை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அழகாக வாழை இலைலாம் வச்சு ரெடி பண்ணி என் தங்கச்சி எடுத்துகிட்டு வந்தா. ரொம்பவே நல்லா இருந்துச்சு, கடையில் எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இறால் செஞ் இறால் பொரிச்சு எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்புறம் இறால் எக்கெல்லாம் வந்து நல்லா பொரிச்சு எடுத்துகிட்டு வந்தாங்க, ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. அதெல்லாம் தொட்டுக்கிட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. நல்லா சூப்பராக சாப்பிட்டேன். ஏன்னா உடம்பு சரியில்லாமல் இருந்ததுனால என்னால் வந்து லெமன் ரைஸ்லாம் வந்து அம்மா தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே சின்னம்மாட்ட சைலண்ட்டாக கேட்போன்னு சொல்லிட்டு சின்னம்மாட்ட ஆசையாக கேட்டிருந்தேன். அவங்க எனக்காக செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாங்க. ரொம்பவே thank you சின்னம்மா. சாப்பிட்டதுக்கப்புறமேட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டு குளிக்கலாம். பிள்ளைங்கள்லாம் வந்து குளிக்கிறதுக்கு தான் ஆசைப்பட்டு வந்திருந்தாங்க. அதனால் சரின்னு சொல்லிட்டு அந்த பக்கமாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் இல்லாத இடமா பார்த்து குளிச்சிட்ருந்தாங்க பிள்ளைங்கள்லாம். நல்லா என்ஜாய் பண்ணிச்சிங்க. குளித்து முடிச்சுட்டு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டா யாருமே வரமாட்டேன்னுடுச்சு. தண்ணியிலேயே குளிக்கிறேன், தண்ணியிலேயே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துகிட்டு இருந்தாங்க. இல்லை டைம் ஆகிடுச்சி, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு குளித்து, வாங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி அழைச்சிட்டு வந்தாச்சு. அப்புறம் டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு கடத்தெருவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு வீடியோ மட்டும் தான், கிளிப் மட்டும் தான் எடுத்துக்கிட்டேன். எதுவும் வாங்கலை நாங்கள், எல்லாமே வீட்டில் இருக்குது, என்னத்தை வாங்குறதுன்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அப்போ எல்லாமே பாருங்கள், எல்லாமே ஃபுல்லாகவே வந்து வேலை நடந்துட்டு தான் இருக்குது. என்ட்ரன்ஸ் வழியாகவே போயிட்டு அப்புறமேட்டு கிட்ட போயிட்டு சுற்றி போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டுருக்கோம்.
மீனெல்லாம் ஃப்ரை பண்ணி ஒரு கடை இருந்துச்சு, அதெல்லாம் ஒரு வீடியோ ஷூட் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் பாருங்கள், ரோடெல்லாம் வந்து வேலை நடந்துட்டு தான் இருக்குது இன்னுமே. எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம், இன்னும் கொஞ்ச நாள் ஆகும்னு நினைக்கிறேன் இதெல்லாம் ரெடி ஆகிறதுக்கு. அப்புறம் சுண்டல் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுண்டல் வாங்கிட்டு இருந்தோம். ஏன்னா பிள்ளைங்க ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க சுண்டல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சோளமுமா அந்த சோளமும் அப்புறம் சுண்டலும் வாங்கிக்கிட்டோம்.
Whatever you get, can you do some more now? Swear you got me falling for you as
அப்புறம் இலந்த அடை வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி வாங்கினுச்சிங்க. ஆனால் வந்து உள்ளே வந்து எல்லாமே ரேட் அதிகமாக இருந்துச்சு, முப்பது ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதே நீங்கள் வெளியில் பீச்சுக்கு அந்தாண்ட வெளியில் நீங்கள் அவுட்ரு போயிட்டிங்கன்னா பத்து ரூபா தான் அந்த இலந்த அடை இருந்துச்சு. யாராவது வாங்குறீங்கன்னா வெளியில் வாங்குங்க, உள்ளே வாங்கிக்காதீங்க, எல்லாமே ரேட்டு கூட இருந்துச்சு. அப்புறமேட்டு ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு இருந்தாங்க. எங்கள் அம்மா தான் கேட்டு இதை வாங்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து அவங்க சின்ன பிள்ளையில சாப்பிடுவாங்களாம், அதனால் இது இந்த ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் என்னோடய சின்னம்மா மட்டும் இதை வாங்கிக்கிட்டாங்க. என்னால் தான் எதுவுமே சாப்பிட முடியல, ஏன்னா எனக்கு கோல்டு இருந்ததுனால எதுவுமே சாப்பிடல. பிள்ளைங்களும் அம்மா சின்னம்மாலாம் தான் மாமிலாம் தான் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி ஓகே விடுங்க, உடம்பு நல்லா ஆனதுக்கப்புறம் நான் நல்லாவே வாங்கி சாப்பிட்டுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையும் சாப்பிட வச்சு அழைச்சி போயிட்டுருந்தோம்.